அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. சில முக்கிய திக்ருகள். லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹிது சாஹிபத்தன் வலா வலதன் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். சிறப்பு: மேற்கண்ட திக்ரை பத்து தடவை ஓதினால் நாற்பது நாற்பதாயிரம் நன்மைகள் கிடைக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இரண்டாவது சிறப்பு, அல்லாஹ்வை திக்ர் செய்வதால் அச்சம் நீங்கி அல்லாஹ்வின் மீது அன்பையும் விசுவாசமும் ஏற்படுத்துகிறது. மேலும் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஊக்கம் உண்டாகி அல்லாஹ்வை திக்ர் செய்வதால் மனதில் உள்ள கவலைகளும் துயரங்களும் நீங்கிவிடுகின்றன. இருபது லட்சம் நன்மைகள் கிடைக்கும். லா இலாஹ இல்லல்லாஹு வா வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதற்கும் இரண்டு சிறப்புகள் உள்ளன. முதல் சிறப்பு, இந்த திக்ரை ஓதுபவருக்கு இருபது லட்சம் நன்மைகள் கிடைக்கும். இரண்டாவது, அல்லாஹ்வை திக்ர் செய்வதால் மனதில் உள்ள கவலைகள் நீங்கிவிடுகின்றன. இது போன்ற திக்ருகளை எந்த சந்தர்ப்பத்திலும் எவ்வளவு வேண்டுமானாலும் அவரவர் வசதிற்கேற்ப ஓதலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.